திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஒருமுறை பகவானின் தேகம் நோய்க்கு ஆளாகியது. டாக்டர்கள் சத்தான ஆகாரம் பரிந்துரைத்தார்கள். பகவான் வழக்கம் போல் செவி மடுக்கவில்லை. யாரோ பகவான் சப்பாத்தி, பால், ஆரஞ்சு ஜூஸ் தினம் சாப்பிட்டால் தேவலாம் என்றார்கள். பகவானும் அவ்வளவு வசதியான போஜனமெல்லாம் நமக்கு முடியாது, நமக்கு சாது போஜனம்தான் என்றார். உடம்பு சரியில்லாதப்ப ஆரோக்கியத்துக்காக சாப்பிடலாம். மகாத்மா காந்தி விசேஷ உணவுதான் எடுத்துக்கிறார். அரவிந்தரும் அப்படித்தான். ஆரோக்கியத்துக்காக எடுத்துக்கலாம் பகவானே, ஒரு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் தானே, எங்களுக்காக சாப்பிடுங்கோ என்றார் அன்பர் ஒருவர். ஒரு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் என்ன விலை என்றார் பகவான். என்ன நாலனா இருக்கும் என்றார் அன்பர். இல்லை, நாலனா இருக்காது, நமக்கு இருநூறு டம்ளர் ஜூஸ் வேணும். உங்களையெல்லாம் பார்க்க வச்சுண்டு நான் மட்டும் சாப்பிட்றதா? சரி, இருநூறு டம்ளர் ஜூஸ் ஆனாலும் ஐம்பது ரூபாய் தினத்துக்கு நாம மாதிரி ஆள்களுக்கு கட்டாது என்றார் பகவான். மீண்டும் அடுத்த நாள் நெய் தடவிய சப்பாத்தியும் பால் ஒரு டம்ளரிலும் ஆரஞ்சு ஜூஸ் ஒரு டம்ளரிலுமாக ஒரு தட்டில் வைக்கப்பட்டு பகவானிடம் கொண்டு வரப்பட்டது. பகவான் அதை திரும்பிக் கூட பார்க்கவில்லை. மாறாக அதை கொண்டு வந்த வாளே சாப்பிடட்டும் என்றார். அப்பொழுது அங்கிருந்த பக்தை, எங்களுக்காக நீங்க சோபாவில் உட்கார்ந்த மாதிரி எங்களுக்காக நீங்க இந்த இதை சாப்பிடணும் என்றாள். அவ்வளவுதான். மறுநிமிடம் பகவான் ஏதும் கூறாமல் தரையில் அமர்ந்து கொண்டார். யாரும் இதை எதிர்பார்க்கவில்லை. அந்த பக்தை கண்ணீர் சிந்தியபடி, பகவானே ஏதோ பேசத் தெரியாம பேசிட்டேன் என்றபடி அரற்ற ஆரம்பித்தாள். எல்லோரும் பகவானை மறுபடி சோபாவில் எப்படி உட்காரச் செய்வது என்று அறியாமல் திகைத்தனர். அப்போது நீண்ட நாள் அன்பர் ஒருவர் எந்த பேச்சும் பேசாமல் பகவானை அப்படியே அலாக்காக தூக்கி மீண்டும் சோபாவில் உட்கார வைத்தார். பகவான் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. திரும்பவும் தரையில் உட்கார எத்தனிக்கவும் இல்லை. விசேஷ உணவு பிரச்சனை தீர்க்கப்பட்டது. எல்லோரையும் ஒன்றாக பார்க்கும் கருணை உள்ளம் கொண்ட பகவான் குறித்த இந்த பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.